உங்களை கோடீஸ்வரனாக்கும் அகர் மரம். அகர் மரம், அகர் tree, agarwood என்பது புதிய வகை மரம் அல்ல. நமது நாட்டில் பல ஆண்டு காலமாக சித்த ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் வாசனை பொருட்கள் தயாரிக்க உபயோகப்பட்டு வந்த மரம்தான். ஆனால் தற்போது இந்த மரம் அழிந்து வரும் மர வகைகளில் வரிசையில் உள்ளது. இந்த மரத்திலிருந்து தான் உலகிலேயே மிக அதிக மதிப்புடைய அகர் ஆயில் எடுக்கப்படுகிறது. மிகவும் வேகமாக வளரக்கூடியது. சந்தன மரம் போலல்லாமல் ஏழாவது வருடத்தில் இருந்தே அறுவடை செய்யலாம். ஓரளவு வறட்சியை தாங்கக்கூடியது. ஆனால் மிக வறண்ட நிலங்களுக்கு அகர் உகந்தது அல்ல. உலக அளவில் அகர் மரங்களுக்கு நல்ல மார்க்கெட் உள்ளது. ஏழு வருடம் நன்கு வளர்ந்த ஒரு மரத்தின் மூலம் இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் மிக எளிதாக பெறலாம். மூன்று மீட்டர் இடைவெளியில் ஏக்கருக்கு சுமார் முன்னூறு மரக்கன்றுகள் நடலாம். பொதுவாக அகர் இந்தியாவில் அசாமில் அதிகமாக வளர்க்கப்படுகிறது. தற்போது கர்நாடகாவில் அதிக விவசாயிகள் அகர் வளர்ப்பில் ஆர்வம் காட்டுகிறார்கள். சந்தன மரத்தை விட விலையுள்ளதாக அகர் மரம் உள்ளது. குறிப்பாக அரபு நாடுகளில் இக்கட்டைக்கு சந்தை வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதன் மூலம் வாசனை திரவியம் தயாரிக்கப்படுகிறது. விவசாயிகள் இம்மரங்களை ஈரப்பதம் நிறைந்த நிலங்களில் தான் பயிரிட வேண்டும். சதுப்பு நிலங்களில் பயிரிடக்கூடாது. மேலும் வரப்பு ஓரங்களிலும் பயிரிடலாம். மர விதையை நட்ட முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு எந்த பயனும் கிடைக்காது. அதன் பின் அகர் மரத்தின் மூலம் அதிக வருவாய் ஈட்டலாம். மேலும் அகர் மரம் வளர்ப்புக்கு மத்திய அரசு மானியம் தருகிறது. அசாம் மாநிலத்தில் மட்டும் அகர் மரம் வளர்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தற்போதுதான் முதன்முறையாக அகர் மரம் வளர்ப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது.